நடுப்பிரதேச செந்தில் கட்டையேறி வந்து ஒன்னடிக்க வந்திருக்கான். எதுக்குடா?
வேற எதுக்கு? கைக்குள்ளேயே வச்சிருந்தவரு கையை மீறி போயிட்டார்ல. சம்பளம் வாங்காத வேலைக்காரன் இனிமே கடைக்கே வரமாட்டார்ல, அந்த கோவம் தான்.
கோமதி வீட்டுக்கார் கடை இருக்கிற அதே தெருவுல நாமளும் கடை போட்டிருக்க வேண்டாம்ல.
அம்மா, நல்லா புரிஞ்சுக்க, எல்லா தொழிலையும் போட்டி இருக்கும். சாமர்த்தியம் இருக்கிறவங்க பொழைச்சுப்பாங்க.
என்ன போய் இப்படி சந்தேகப்பட்டுட்டாங்களே அண்ணி, என்னை இவ்வளவு கேவலமா நினைப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கவே இல்லை.
பழனி, நீ பெரிய அளவர் மளிகை கடையை சூப்பர் மார்க்கெட்டா மாத்தணும். சிவகங்கை முழுக்க நிறைய பிரான்ச்சஸ் தொடங்கணும்.
துரோகத்திலே பெரிய துரோகம் என்ன தெரியுமா? நம்பிக்கை துரோகம். அது பண்றதுக்கு இந்த மனுஷங்களுக்கு எப்படிதான்மா?
ஏன் நிறுத்திட்ட? துரோகத்தை பத்தியெல்லாம் நீ பேசலாமா? வீட்டு பிரச்சனையில நம்ம பிரச்சனை அப்படியே அமுங்கிருச்சுன்னு கனவுல கூட நினைச்சிடாதடி. இந்த வீட்டுல இருக்கவங்க ஒவ்வொருத்தர்கிட்டயும் உன் படிப்பு கதை, உன் வேலை கதை, குழந்தை கதைன்னு எல்லாத்தையும் கதை கதையா அடுக்கி வச்சிருக்கல. அந்த கதையை ஒண்ணு விடாம நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்றேன். நீ எம்புட்டு பெரிய தில்லாலங்கடின்னு எல்லார்கிட்டயுமே நான் சொல்லுவேன்.
செம்ம டேஸ்டா இருக்குல்ல? சுக்கு காஃபி பிடிக்குமா? குடிக்கலாமா? பக்கத்து தெருவுல தான். புட்டு சாப்பிடலாமா ப்ளீஸ்?
போவோம்.
இழுத்து போத்திக்கிட்டு முகத்துல வெயில் படாத மாதிரியே தூங்குவியல்ல. கடைக்கு போக சொன்னா போகாமலேயே இருப்பியல்ல. மாங்கு மாங்குன்னு இதை செய் அது செய்யு லிஸ்ட் கொடுத்து என்னைய சமைக்க சொல்லுவியல. வீட்டு பொறுப்ப ஒரு ஆளா ஏன் தலையில கட்டிட்டு ஏதோ ஜாலியா வெடல புள்ள மாதிரி வெளியே சுத்திட்டு இருக்கியல, அது நல்லா இல்ல. பேசாம நாம அந்த வீட்டுக்கே போயிடலாங்க.
இனிமே நீ தனியாலாம் கஷ்டப்படவே வேண்டாம். எல்லா வேலையும் நான் உன் கூட சேர்ந்து செய்யறேன். நாளையில இருந்து தினமும் எல்லா வேலையும் நான் உன் கூட சேர்ந்து செய்வேன்.
சரவணா, நம்ம கோயில் மண்டபத்தில் நாளையிலேருந்து ஒரு 3 நாள் முகூர்த்தம் கூட. அந்த 3 கல்யாணத்துக்குமே நம்ம கடையிலேருந்தே மளிகை ஜாமான் அனுப்பணும். நீயும் பழனி வேலை அது என்னன்னு பார்த்து சீக்கிரம் கொடுக்க பாருங்க. ஏலே பழனி.
அப்பா, மாமா என்ன அவர் கடையில இருப்பார்ப்பா. அவர் கடையில.
ஆமால்ல, மறந்தே போச்சுடா.
மாமா இல்லைன்னா என்னப்பா, அவரோட வேலையை சேர்த்து நானே பாத்துக்கிறேன்.
நான் கடைக்கு போக தானே செய்யறேன். வியாபாரத்தை நான் பாத்துப்பேன். வெளியில போற வேலையெல்லாம் இவங்க பாத்துக்குவாங்க. போதாத குறைக்கு எங்க அப்பா வேற இருப்பாங்க. கடை என்ன கடை, நாங்களே பாத்துக்கிறோம். இல்ல மாமா?
இன்னும் 2-3 நாள் பார்ப்போம். அப்புறம் கடை வேலைக்கு ஆள் தேவைப்பட்டா யாராவது ஒரு ஆளை பார்த்து வேலைக்கு வச்சுக்கலாம். நேற்று பழனி கடைக்கு போனியாக்க இவன் அவனை பார்க்க போக உங்க அண்ணன் தடி மாடு இவன் மேலே வந்து கை வச்சு எதுக்குப்பா அப்படி சண்டை பிடிச்சி கிடக்கணும்? இங்க வேற இனிமேல் அவங்க கடை வாசல்ல போய் யாரும் நிற்க கூடாது, புரியுதா?
எந்திரிங்க, உங்களை தாங்க எந்திரிங்க. இங்க பாருங்க மணி 7 ஆச்சுங்க, எந்திரிங்க.
ஒரு மணி நேரம் தான், கரெக்டா ஒரு மணி நேரத்துல டான்னு எந்திரிச்சு உட்காந்துருவேன்.
அக்கா, உங்களுக்கும் மாமாக்கும் ஏதாவது பிரச்சனையா?
மாமா உன்கிட்டயோ இல்ல கதிர் தம்பிக்கிட்டயோ ஏதாவது சொன்னாங்களா? என் பிரச்சனைக்கு நான் தான் காரணம். எல்லார் மேலயும் அன்பு வச்சேன், அதுதான் காரணம். என்னென்னமோ நடந்துருச்சு ராஜி. உங்க அண்ணன் தான் என்னை வெறுக்கிறாரு. அவரு என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல. குழந்தை விஷயத்துல அவரு ஏமாந்துட்டாரா? நான் என்னமோ அவரை குழந்தை விஷயத்துல நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி பேசுறாரு. எனக்குமே நடந்த விஷயம் பெரிய ஏமாற்றம் தான். ஆனாலும் நான் அது எல்லாத்தையும் மனசுலயே அடக்கிக்கிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி தான் உங்க எல்லார்கிட்டயும் இருக்கேன். நான் வீட்டை விட்டு போனாலும் கவலை இல்லைங்கிற மாதிரி நடந்து.
என்னாச்சு இப்ப? எதுக்கு கண்ணு கசக்குற? என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. மறுபடியும் உனக்கு அவனுக்கும் பிரச்சனையா?
முகம் கொடுத்து கூட பேச மாட்டாரு. பேசாம எங்க வீட்டுக்கே போயிடலாமோன்னு
ஏய் லூஸ் மாதிரி பேசாத, இது உன் வீடுடி, நீ வாழ வந்த வீடு. விடு, நான் அவன்கிட்ட பேசுறேன்.
ஏன் மீனா, மணி 8:30 ஆயிடுச்சுல்ல, நீ எந்திரிக்கும் போது என்ன எழுப்பி விட்டுருக்கலாம்ல. காஃபி கூட.
பால் இல்ல.
நான் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேன், டிஃபனையாவது எடுத்து வை.
நைட்டு பேசுனதெல்லாம் மறந்துட்டியலா? எல்லா வீட்டு வேலையிலயும் நீங்க எனக்கு ஹெல்ப்பா இருப்பியேன்னு சொன்னீங்கல்ல.
நான் கரெக்டா எழுந்திரிச்சிருக்கணும், எழுந்திரிக்கல. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம வெளியில போய் ஹோட்டல்ல சாப்பிடுவோம்.
நான் இந்த சட்டையை அயன் பண்ணி வச்சிருந்தேன் இவருக்காக. ஆனா இந்த சட்டையை போட்டுக்காம இவர் வேற ஏதோ ஒரு சட்டையை போட்டுட்டு வந்திருக்காங்க.
ஏண்டா அவ அயன் பண்ண சட்டையை போடல?
நான் அந்த சட்டையை பார்க்கலாமா? இப்போ நீ அயன் பண்ண சட்டையை போடாததான் அவ்வளவு பெரிய குத்தமாயிடுச்சா?
எதுக்கு இப்ப குரல வசதி பேசுற?
காலையிலேயே ஒரு சட்டைக்கு எதுக்கு இம்புட்டு பெரிய பஞ்சாயத்து?
எதுக்கு எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க அவள? இதுக்கு தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சமாடா? இவ இருக்க போய் எல்லா விஷயத்தையும் நம்ம வீட்டுல சொல்லிட்டு இருக்காடா.
எல்லாத்தையும் சொல்றாளாமா?
நீ படுத்துற பாட எல்லாமே சொல்லிட்டு இருக்காடா.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்னை பிடிக்கலன்னு சொல்ல போறாங்க அத்தை. நான் இவரை நல்லா பாத்துக்கிறேன், மரியாதையா தான் நடந்துக்கிறேன், வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறேன். ஆனாலும் என்னமோ தெரியல, இவருக்கு என்ன பிடிக்கவே மாட்டேங்குது. ஒரு குழந்தை பெத்து கொடுக்காதவ கூட எப்படி குடும்பம் நடத்த முடியும்னு நினைக்கிறாரோ என்னமோ.
கொஞ்சம் பொறுமையா இருடா. இனிமே தேவையில்லாம அவகிட்ட சண்டை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத.
நான் கடை கிளம்புறேம்மா.
கதிரவன் இல்லையா? பக்கத்துல போயிருக்காரு. நீங்க யாரு?
நான் கதிரவனுக்கு ஏற்கனவே ஃபோன் பண்ணிருக்கேன் மேம்.
கார் தானே, நானே அரேஞ்ச் பண்றேன்.
மேம் லோக்கல் தான், பட் கதிரவன் தான் எனக்கு டிரைவரா வேணும். Hi.
Hi.
Glad to meet you.
You always welcome.
சரி கிளம்பலாமா?
போலாம் வாங்க.
ஏய் ஒரு நிமிஷம், உன்கிட்ட பேசணும்.
மேடம் நீங்க கார்ல வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
பொண்ணு கூப்பிட்டா நீனு பல்ல இழிச்சிட்டு அப்படியே போயிடுவியா? கணேஷ் அண்ணன் வெளியே தானே இருக்காரு, அவரை கூட்டிட்டு போக சொல்லு. நீ போக கூடாது, அப்படிதான்.
வேற யாரையாவது அனுப்பலாம் தான், ஆனா அவங்க தாத்தாக்கு பிடிக்காது. அவங்க தாத்தாவை ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போக தான் வண்டியே கேட்டிருக்காங்க. நான் ஓட்டினா மட்டும்தான் அவர் அமைதியா சேஃபா இருப்பாரு. இல்லனா அவரு ரொம்பவே பிரச்சனை பண்ணுவாரு.
தாத்தா பாவம், நீயே போ.
ஹலோ மீனா, என்ன பண்ற?
நீங்க வாங்கி கொடுத்த பூரியோட போராடிட்டு இருக்கேன். கைய வச்சு பிக்கவே முடியலங்க. லேத்துல கொடுத்து கட் பண்ணி தான் வாங்கணும் போல இருக்கு. நீங்க இட்லி தானே வாங்குனீங்க, எப்படி இருக்கு?
சாப்பிடும்போது தெரியாம ஒரு பீஸ் கீழே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கியேன், டைல்ஸ் அப்படியே ரெண்டா உடஞ்சிரும். அந்த அளவுக்கு கல்லு மாதிரி இருக்கு.
அத்தை இட்லி அவிச்சாங்கன்னா அம்பிட்டு சாஃப்டா இருக்கும். அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி கோத்து தலையில வச்சுக்கலாம், அவ்வளோ சாஃப்ட். அதுக்கு தொட்டுக்க ஒரு தக்காளி சட்னி ஒண்ணு வைப்பாங்க பாருங்க, வாசனையும் அப்படியே இழுக்கும். அந்த பூரி அப்படியே கோல்டன் கலர்ல உலக உருண்டை மாதிரி இருக்கும். அப்படியே பயங்கரமா உப்பி போயிருக்கும். அப்படியே ஒரு ஓட்டைய போட்டோன்னு வச்சுக்கோங்க உள்ள, அதுக்குள்ள ஒரு கிழங்கு வச்சு அப்படியே சுருட்டி உள்ள நவுத்தணும்னு வைங்க, அடடடடடடா, அமிர்த மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட் எல்லாம் சொல்றதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க. அங்கேயே இருந்திருந்தா நமக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடுலாம் கிடைச்சிருக்கும் இல்லங்க? நீங்க சாப்பிடுற டிஃபன் நல்லாவா இருக்கு?
நல்லா தான் இருக்கு மீனா, வைக்கிறேன்.
ஏண்டா சரவணா?
அப்பா,
இந்த ஒரே மாசத்துல மயில் கூட எத்தனை வாட்டி சண்டை போட்டுருப்ப? உன் தம்பிங்க ரெண்டு பேரும் அப்பயாத்தெல்லாம் மதிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஊருக்குள்ள பேர் எடுத்துட்டாங்க. நீ என்ன பேர் எடுக்கலாம்னு உத்தேசம்? கட்டின கொண்டாட்டியை கஷ்டப்படுத்தி வீட்டை விட்டு துரத்தி விட்டான்ற பேர் வாங்க போறியா? தங்கமயிலு தாண்டா, பொறுப்பை நான் கொடுக்குறேன்.
இல்ல மாமா பரவாயில்ல, சொல்ல வந்ததை உங்ககிட்டயே சொல்லிடுறேன். நான் சீக்கிரம் வந்துடுறேன் மாமா. நான் வரும்போது ரெண்டு பேருக்கும் டிஃபன் எடுத்துட்டு வந்துடுறேன். சரிங்க மாமா, வச்சிடுறேன், நான் வந்துடுறேன்.
கடையில் ஆள் இல்லாமல் ரெண்டு பேருமா கஷ்டப்பட்டு இருப்பீங்கன்னா உடனே கிளம்பி வர வேண்டியது. அந்த புள்ள வரப்ப நம்ம ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு ஃபோன் பண்ணுது. ஏன்டா அந்த புள்ளைய போட்டு முடி பாடுபடுத்துற? நீ ரொம்ப தன்மையான வையா, குடும்பத்தில் எதையும் அனுசரித்து போகிற வேண்டிய நினச்சிக்கிறேன்டா. நீ இப்படியெல்லாம் மாறுவ பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. மற்ற ஆள் மாதிரி நீ எனக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து விடாதடா, அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? எதுக்கு நாலா பக்கமா சுத்தி சுத்தி டிராமா போட்டுட்டு இருக்க? காலையில நீ அயன் பண்ணி வச்ச சட்டையை ஏன் நான் போடலன்னு உனக்கு தெரியாதா? உன் கையால நான் பச்சை தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். உன் முகத்துல முழிச்சாலே பாவம் நினைச்சிட்டு இருக்கேன். வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் உன் பக்கம் கொண்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ உலக மகா கேடி.
சரவணா,
அடிங்க மாமா, அடிங்க. என்ன அடிச்சே கொண்டு போடுங்க.
என்ன ஆச்சு? ஏன் அழுவுற இப்படி?
உங்க பையன் அடிக்க வராரு அத்தை.
என்னடா நினைச்சிட்டு இருக்க நீ? இத பாரு, அவருக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னே போட்டுருவாரு.
நீங்க மட்டும் வரலனா கண்டிப்பா என்ன அடிச்சிருப்பாரு.
முதல்ல இங்க இருந்து கிளம்பு நீ.
அம்மா, நான் சொல்றது என்னன்னு கேளுமா.
டேய், கிளம்புன்னு சொல்றேன்ல, கிளம்பு.
எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வேற யாரையும் பிடிச்சிருக்கு. அவளுக்காக என் மேல இல்லாத பழியெல்லாம் போடுறாரு. இப்ப குழந்தை விஷயத்துல நான் பொய் சொல்றேன்னு சொல்றாங்க. நாளைக்கு நான் எந்தெந்த விஷயத்துல எல்லாம் பொய் சொன்னதா சொல்ல போறாங்கன்னே தெரியல.
நீ வேற ஏதாவது விஷயத்துல அவனை தப்பு சொல்லு, நான் நம்புறேன். இதையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். நிஜமா குழந்தை விஷயத்துலதான் உங்களுக்குள்ள பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது இருக்கா? நீ எதுவும் சொல்லாம இருக்கியா?
வாமா, வாங்கப்பா, உள்ள வாங்க.
ஏமா, இத்துணூண்டு டிவியை வச்சிருக்க, ஒரு பெரிய டிவியை வாங்கியிருக்கலாம்ல.
எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் அந்த வீட்டுக்கு போயிடுவோம். அதுக்கிடையில டிவியே அதிகம், இதுல பெரிய டிவியை வேற வாங்கி வைக்கணுமா?
ஏண்டி, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு காஃபி கூட போட்டு கொடுக்க மாட்டியா?
பால் இல்லம்மா.
ஏங்க, நீங்க போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க. என்னடி எல்லாம் காலியா கிடக்கு?
என்ன சமைக்கணும், அதுக்கு என்னென்ன வேணும், ரெண்டு பேருக்கு எவ்வளவு மளிகை பொருள் வாங்கணும், காய்கறி வாங்கணும், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுமா.
இரு, நான் அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
என்ன சாந்தி?
ஏங்க, நான் ஒரு லிஸ்ட் அனுப்புறேன், பாலோட சேர்த்து அதையும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
சரி, சீக்கிரம் அனுப்பு.
மெசேஜ் அனுப்பிட்டேன். உங்க அப்பா எல்லாம் வாங்கிட்டு வந்துருவாரு. ஒரு பாக்கெட் மாவு வாங்கி காலையில இட்லி ஊத்தி சாம்பார் வச்சிரு. கொஞ்சமா சோறு வடிச்சு கூட ஒரு பொரியலோ ஆம்லெட்டோ பண்ணி சாம்பாரோட சேர்த்து லஞ்சுக்கு எடுத்துட்டு போயிரு. மீதி சாம்பார் இருந்துச்சுன்னா நைட்டு தோசை சுட்டு அதோட எடுத்துக்கோ. இல்லையா கொஞ்சோண்டு சட்னி அரைச்சுக்க. ஒரு நாள் கதை முடிஞ்சிரும்.
நீ என்னடி சமையல் வீட்டில் உட்காந்து தனியாக சாப்பிட்டுட்டு இருக்க? ஏங்க கோமதி, எதுக்கு மயிலி சாப்பாடு வேணாம்னு சொல்லுச்சு?
புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை நடந்துச்சுன்னு அந்த வருத்தத்துல அவ இருக்கா.
அவங்க ரெண்டு ஊத்துக்குள்ள என்னதான் பிரச்சனை இப்படி? ஏண்டி அவன் திடீர்னு இப்படி மாறிட்டேன்? நம்ம வீட்டில் வேற யாராவது சண்டை போட்டால் கூட அவன் ஓடி வந்து சமாதானம் பண்ணி வைப்பேன். வீட்டில் சத்தமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அவன். இவன் எப்படி மயிலு கூட சண்டை போடுறியான்னு நினைக்கிறப்ப என்னால் நம்பவே முடியல கோமதி.
எனக்கு என்னமோ ரெண்டு பேருக்கும் வேற ஏதோ பிரச்சனை போகுதுன்னு தோணுதுங்க. அது என்னன்னு தெரிஞ்சு நம்ம சரி பண்ணணுங்க.
நான் வேண்டாம் சரவணிட்ட கொஞ்சம் பொறுமையாக பேசி பார்க்குறேன்.
நானும் மயில் கிட்ட மறுபடியும் பேசுறேன். காந்திமதி ஸ்டோர்ஸ்ல வியாபாரம் எல்லாம் எப்படி போகுதா? அந்த கடையால நம்ம கடை வியாபாரம் ஏதாவது குறைஞ்சிருச்சா?
இன்னைக்கு வரைக்கும் குறையல, இனிமேலும் குறையாது. கோமதி, நம்மளாம் நீதி நேர்மை நியாயமான முறையில் தொழில் பண்ணுறவங்க. நம்ம நல்லாத்தான் இருப்போம், தொழிலும் நல்லாத்தான் நடக்கும்.